வரும் கீதமே என் கண்ணனே அறிவாயா. இப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், இல்லைன்னா கல்யாணம் ஆச்சுன்னா பரவாயில்ல, பட் இப்போ குழந்தை வேண்டாம்.
குழந்தை வேண்டாம்.
நம்ம ஹெல்த்தியா இருக்கும்போது தான் ஹெல்த்தியான குழந்தைய கொடுக்கணும். செகண்ட் பேபி வந்துச்சு. ஸோ அப்படியே ஒரு 6 இயர்ஸ் போயிடுச்சு.
6 இயர்ஸ் போயிட்டு. என்ன சரண்யா அப்படியே இருக்காங்களே இவங்க அப்படின்னு தோணும்.
சர்ஜரி அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. ஸோ கஸ்தூரிராஜா சார் சொன்ன ஹாஃப் சாரி போட முடியுமா, ஒரு முழம் பூ சுத்தம், அதுவும் நான் ஓகே. வேற ஏதாவது எப்படி டன் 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 அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் இருக்கும் இல்ல.
இப்படி பாக்குது.
I think I love you.
You think?
Sivaji sir Padmini அம்மா பண்ணி இருக்கிறத நீங்க பாருங்க. அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஐயோ
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா.
பசங்க எல்லாம் விசில் எல்லாம் போடுறாங்க.
பசங்கெல்லாம் ஓ!
மூவி ஃபினிஷ் பண்ணி வெளியில வரும்போது நான் அப்படி பசங்க எல்லாம் லைட்டா சைட் அடிக்கிறதுக்கு எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ.
Silence! Skies are grey and cloudy.
Vijay sir பார்க்கும்போது கூட எனக்கு தெரியாது இவங்க வந்து பெரிய ஸ்டார் அந்த மாதிரி தெரியாது.
இருந்தது.
வேலாயுதம் மூவி வரும்போது தான் நான் வணக்கம், welcome to Trivandrum.
வணக்கம், வணக்கம். Thank you. Thanks for your warm welcome. Few இயர்ஸா வந்து சோசியல் மீடியால உங்களோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப வைரல், உங்களோட போஸ்ட் எல்லாமே.
ஆமா,
ஸோ அதில் பார்க்கும்போதெல்லாம் வந்து சரண் என்ன பண்ணிட்டு இருக்காங்க கேரளால அப்படின்றது பல பேருடைய கேள்வியா இருந்துச்சு. ஸோ நடிப்புக்கு ஒரு சின்ன பிரேக் விட்டுட்டு இப்படி ஒரு ஃபேமிலி லைஃப்ல செட்டில் ஆனதுக்கான காரணத்துல இருந்து போலாம்.
ஃபேமிலி லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு அதுதான்.
<laughs>
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்கு, நம்ம டைம் கொடுக்கணும். சரி, புது வாழ்க்கை, ஒரு புது ஃபேமிலி, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில வரும்போது எனக்கும் டைம் வேணும், அவங்களுக்கும் டைம் நான் கொடுக்கணும். ஸோ அந்த ஸ்டார்டிங்கே நம்ம தப்பா போனா முன்னாடி போன அந்த ஜேர்னி வந்து இன்னொரு தப்பான ரோட்ல போயிடும். ஸோ அதுக்கு தான் அந்த டைம் செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுக்கு என்ன புரியணும். இப்போ நானும் அந்த என்னோட ஹஸ்பண்டும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட என்னோட ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலிக்கும் நான் இது ரெண்டுமே புதுசு. ஸோ அதை அந்த டைம் ஃபேமிலி அந்த மேரேஜ் ஆகிட்டு ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ணுற டைமில் அந்த ஒரு டைம், அதுக்கப்புறம் குழந்தை வந்தாங்க. குழந்தை இருக்கும் போதும் வேணும்னா நமக்கு திங்க் பண்ணலாம், இப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், இல்லைன்னா கல்யாணம் ஆச்சுன்னா பரவாயில்ல, பட் இப்போ குழந்தை வேண்டாம்.
குழந்தை வேண்டாம்.
பட் நம்ம ஹெல்த்தியாக இருக்கும்போது தான் ஹெல்த்தியான குழந்தைய கொடுக்கணும்.
கரெக்ட்.
ஸோ அப்புறம் செகண்ட் பேபி வந்துச்சு. ஸோ அப்படியே ஒரு 6 இயர்ஸ் போயிடுச்சு.
6 இயர்ஸ் போயிடுச்சு.
2015ல தான் கல்யாணம். இப்போ 25 ஆயிடுச்சு. அப்போவே இருந்த என்னோட டான்ஸ் கரியர் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தேன்.
நீங்க விடவே இல்ல. கன்டின்யூ பண்ணிட்டு
ஸோ நான் எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இல்லைன்னா மதராக இருக்கல, சேம் டைமில் அதுவும் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆர்ட் ஃபார்ம்ல உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துட்டே தான் இருக்கு.
ஆமாம், மூவில இல்லை.
இல்ல, பட் ஆஃபர்ஸ் வந்துச்சா இடையில தமிழ்ல இருந்து அப்படி?
வந்துடுச்சு. நிறைய எல்லாம் கிடையாது. யார் யாரும் அப்பப்போ ஏதாவது மெயில் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க.
ஓகே.
பட் அது எல்லாமே நமக்கு பண்ணணும், இல்லைன்னா சூப்பரா இருக்கு தெரிஞ்சவங்கல இருந்து இல்லை வர்றது. ஸோ அப்போ எனக்கு அந்த ஒரு ஆசை இல்லை.
பண்ணணும் அப்படி பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற மாரி இல்ல.
நான் பண்ணணும் அவ்வளோ இல்லை. கண்டிப்பா நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் கிடைச்சு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர்ற மாதிரி இருந்தா டெஃபினெட்லி பண்ணிடுவேன்.
ட்ரை பண்ணி 13, 14ல லாஸ்ட்டா உங்களோட படம் வந்தது.
ஆமா, ஆமா.
இப்ப திருப்பி உங்கள பார்க்கும்போது என்ன தோணும்னா, என்ன சரண்யா அப்படியே இருக்காங்களே இவங்க அப்படின்னு தோணும். இன்னும் அப்படியே இருக்காங்களே பார்க்கறதுக்கு. ஏன்னா இவங்கள பார்த்து நம்ம 10 இயர்ஸ் மேல ஆயிடுச்சு.
ஆமா. அப்படியே இருக்காங்களா? இல்ல, எனக்குள்ள நிறைய சேஞ்சஸ் இருக்கு.
தெரியாது.
ஆக்சுவலி நான் வந்து நார்மலி ஒரு பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது. சின்ன வயசுல இருந்து ஒரு குட்டி சைஸ் தான்.
ஆ.
ஸோ அது மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான்.
<laughs>
பெருசா எதுவுமே அந்த சர்ஜரி அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. டான்ஸ் இருக்கு. அண்ட் இங்கே வீட்டுல வந்து எல்லாமே நாங்க தான் பண்றது. இங்க கூட ஒரு செகண்ட் கூட நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்ப வீட்டுல பார்த்தா மார்னிங் 2 பேர் இருக்காங்க, குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க. ஸோ மார்னிங் பார்த்தா அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலு விடுறது, அதுக்கப்புறம் ஜிம் போயிடுவாங்க. திருப்பி வந்தா நம்ம இங்கே சர்வெண்ட்ஸ் எதுவும் கிடையாது, நானும் அம்மாவும் சேர்ந்து தான் குக்கிங், கிளீனிங் எல்லாமே.
ம். ஓ ஓ! நீங்க தான் மேனேஜ் பண்றீங்க. ஓ!
ஸோ அது இருக்கு. அதை ஃபினிஷ் பண்ணி எல்லாம் ஆகும்போது ஒரு மத்தியானம் ஆகிடும். அப்போ சாப்பிட்டு இன் பிட்வீன் அவங்க வந்துடுவாங்க. ஸ்கூலுக்கு போய் ஒரு 2, 2:30 அவங்க வந்துடுவாங்க. அவங்கள ரெடி பண்ணி சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கிற டைம்ல எனக்கு ஸ்கூல் டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ற டைம் ஆயிடும்.
ஃபுல் பேக்டு இல்ல அப்படின்னா.
ஸோ அது வந்து ஒரு 7, 7:30 வரை போயிடும். அப்புறம் திருப்பி வந்தால் சாப்பிடணும், இல்லைன்னா கொஞ்சம் ஹோம்ஒர்க் அந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஹஸ்பண்ட் கூட கொஞ்சம் டைம் பேசும். எப்பாவது டிவி பார்த்து ஆயிடுச்சு, அது இல்லை. அண்ட் ஒரு 10, 10:30க்குள்ள தூங்கிடுவாங்க.
சோ அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப
ஸோ மார்னிங் ஒரு 5:30 to evening night 10:30.
10:30 இதான் உங்களுடைய ரொட்டீன் இல்ல. உங்களுடைய டைம் டேபிள் இதுதான்.
ஆமா.
<laughs> சோ அப்படி பேக்டா இருக்கிறதுனால வந்து நம்மளோட பாடி அதுக்கேத்த அடாப்ட் ஆகி நம்ம அதே அதே ஸ்ட்ரக்சர்ல மெயின்டெயின் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. அண்ட் நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன். எல்லாமே சாப்பிட்டுடும். நான்வெஜ் சாப்பிடும். இல்லைன்னா எனக்கு பர்டிகுலர் இது வேணும் அது வேணும் அந்த மாதிரி கிடையாது. கிடைக்கிறது எல்லாமே சாப்பிட்டுடும். ஆனா கண்ட்ரோல் தான் இருக்கும்.
கண்ட்ரோல்.
ப்ளஸ் இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும் இல்லையா?
ஆ கரெக்ட், கரெக்ட். சரண்யா ரொம்ப குட்டியா இருந்து எல்லாருமே பார்த்திருக்காங்க. தமிழ்லயும் சரி, மலையாளத்திலயுமே சரி. சோ அந்நியத்தி பிராவ் கரெக்ட்டா சொல்றேனா?
அனிதி பிரபு. ஆமா.
அந்நியத்தி பிராவ். <laughs> ஸோ அதுதான் உங்களுடைய முதல் படம். நீங்க நடிச்சது மலையாளத்துல வந்து காதலுக்கு மரியாதையுடைய ஒரிஜினல் வெர்ஷன்.
ஆமா, ஆமா, ஆமா. மலையாளத்துல. தமிழ்லும் பண்ணியிருக்கேன். ஆமா.
எப்படி இருந்தது அவரு ஃபாசில் சார் உங்களுக்கு சொல்லிக் குடுத்ததாங்க அந்த ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பெரிய பெரிய actress.
ஆமா. ஆக்சுவலி அந்த டைம்ல எல்லாம் தெரியாது. நம்ம மூவில நடிச்சிடும், இல்லைன்னா இந்த மூவி வந்து பெரிய ஹிட் ஆயிடும், பாக்குறவங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஜஸ்ட் 3 தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல படிக்கிறேன் இல்லையா?
ஆ, ஆ, ஆ.
ஸோ அப்போ எல்லாம் எதுவும் எக்ஸைட்மெண்ட் எதுவுமே இல்லை. டான்ஸ் பண்ணணும்னு சொன்னா நான் எங்க வேணாலும் டான்ஸ் பண்ணிடுவேன், அதுதான், அவ்வளவுதான்.
<laughs>
மத்த விஷயங்கள் எல்லாம் அப்பவும் இப்போ சரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட் எனக்கு இல்லை.
ஓ! இப்போ வரைக்குமே பெருசா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அந்த எக்ஸைட்மென்ட்.
இல்ல, ஆக்சுவலி கிரேட்ஃபுல்லா தான் இருக்கு. பட் அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும் இல்லையா? ஓ, நான் மூவில நடிச்சிருக்கேன், ஆர்டிஸ்டா இருக்கேன், பாக்குறவங்க எல்லாரும் என்ன புரியும், அந்த மாதிரி எனக்கு இப்போ இது கூட வரல.
அது கிடையாது, கிடையாது.
ஸோ அப்போ இல்லை. <laughs> பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போ திரும்பி பார்க்கும்போது மெமரிஸ்ல நல்ல சந்தோஷம்.
மெமரீஸ்ல தமிழ்ல எடுக்கும்போது எப்படி அகைன் நீங்களே கேஸ்ட் பண்ணும்போது வீட்ல இங்க ஓகே லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும். பிரச்சனை இல்ல. தமிழ்ல போம்போது எப்படி?
லாங்குவேஜை பத்தி அப்போ என்ன கவனிக்கல. ஆனா ஃபாசில் அங்கிள் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை.
ஓகே.
ஸோ அங்கிள் வந்து டான்ஸ் ஆடி வச்சிடுவாங்க, அவங்க சொல்ற மாதிரி பண்ணணும். என்னோட வேலையாயிடுச்சு. நல்ல சாப்பாடு கொடுத்துடுவாங்க, நல்ல ஃப்ராக் கொடுத்துடுவாங்க, சாக்லேட்ஸ் கிடைச்சிடும், அவ்வளவுதான்.
<laughs>
ஸோ அப்படி தமிழ் இல்லைன்னா அன்னைக்கு vijay சார் பார்க்கும்போது கூட எனக்கு தெரியாது இவங்க வந்து பெரிய ஸ்டார் அந்த மாதிரி தெரியாது. ஸோ திரும்பி வேலாயுதம் மூவி வரும்போது தான் நான் அன்னைக்கு பார்த்தேன் இப்போ.
பேச இன்டராக்ஷன் இருந்தது. கிட்டத்தட்ட 13, 14 இயர்ஸ் கழிச்சு நீங்க ஷூட் பண்றீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமா. ஸோ அப்ப இருந்த ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் இருந்தது.
ஆ. ஆனந்த குயிலின் பாட்டு அகைன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி ஆந்தம் மாரி அந்த சாங்.
ஆமா
தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் அந்த சாங்க யாராவது ஒரு ஃபேமிலி குரூப் ஆயிட்டாலும் அந்த பாட்ட போட்டுருவாங்க.
ஆமா ஆமா.
அண்ட் அதுல உங்களுக்கு ஸ்டோரி சொல்ற மாரியெல்லாம் வந்து ரொம்ப அழகா மொத்த குடும்பத்தையே வந்து ஏய் அமைதியா இருங்க எல்லாருமே சைலன்ஸ்.
<laughs> சைலன்ஸ் அப்படி. ஆமா
அந்த ஸ்டெப் அழகா இருக்கும். ஒரு சில்வர் ஷாட்ல நீங்களும் ஷாலினி மேமும் வந்து அந்த ஸ்டிக் வச்சு ஆடுறது.
ஆமா ஆமா. ஸ்டிக் எல்லாம் வச்சு சார்லி சாப்ளின் காஸ்டியூம் போட்டு.
சார்லி எப்படி இருந்துச்சு அந்த அந்த நரேஷன்ஸ் அதெல்லாமே பண்ணது?
ஆமா. மலையாளம் பண்ணும்போது எனக்கு அது புதுசா இருந்தது.
ம்.
தமிழ் பண்ணும்போது ஆக்சுவலி அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஆல்ரெடி என்னோட மைண்ட்ல இருக்கு. பட் அந்த புதுசா அவங்க பண்ணது என்னன்னா அந்த ஸ்டிக் வச்சுட்டு இருக்கிறது.
ஆமா. சாப்ளின் ஆமா ஸ்டிக் வச்சு கரெக்ட், கரெக்ட்.
அப்போ எனக்கு சின்னதா ஒரு டவுட் இருந்ததுனால பண்ண முடியுமா இதெல்லாம், பட் பண்ணிட்டாங்க.
ஓ!
ஃபர்ஸ்ட் ஷாட்ல எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
ஓ! ஓ! ஃபர்ஸ்ட் டேக்லயேவா? <laughs> அந்த ஸ்பாட்ல பேசுனீங்க vijay சாரோட. வேலாயுதம் அப்ப நீங்களும் எஸ்டாப்லிஷ்டா ஒரு ஆக்டர் ஆயிட்டீங்க.
ஆமா ஆமா.
அவரும் பெரிய இடத்துக்கு போயிட்டாரு. அந்த டைம்ல பேசுனீங்களா? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஏதோ ஜஸ்ட் ஒரு ஹாய் பை இல்லைன்னா ஏதோ போட்டோ கூட எடுக்கல, நான் எடுக்கல, அந்த யூனிட்ல இருக்கும் இல்லையா, ஸோ அவங்க எடுத்திருக்காங்க. ஜஸ்ட் ஸ்மைல் பண்ணி அவ்வளவுதான். ரொம்ப பேசுறது இல்ல.
சோ பெருசா அந்த அளவுக்கு ஆ.
இப்ப இருக்கிற பசங்கன்னா எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்தே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இன்ஸ்டாகிராம் அது இதெல்லாம் இருக்கும் இல்லையா?
ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குது. ஆ.
மத்தது அந்த டிவில இப்போ சேனல்ல வந்து சாங் பார்க்கும்போது தான் அவங்க இவங்க அப்படி அது மட்டும் தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது.
அப்போ கூட அப்போ அப்படி போய் பேசுறதுக்கு நான் கொஞ்சம் சைலண்ட் டைப்பா இருக்கும். நான் ரொம்ப பேச மாட்டேன்.
அப்பயா? இப்பயுமா? இல்ல அப்ப
இப்போ கூட என்கிட்ட பேசுச்சுன்னா நான் ஃப்ரீயா இருப்பாங்க.
ஆ பேசுறது. ஓகே.
இல்லைன்னா மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும் இல்லையா? நம்ம அப்படி அப்படி எனக்கு திங்க் யாரோ தாட் வந்துடும்.
நீங்களா போய் பேச மாட்டீங்க யாரையும்.
ஸோ அப்படி அரகண்டா இருக்கிறதுனால இல்ல, மத்தவங்க அப்படி அப்படி எனக்கு பேசினாங்க அப்புறம் ஸ்டாப் இல்ல, நான் ஸ்டாப்.
சரி. இல்ல, இல்ல, இல்ல. சில பேருக்கு அந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே நெனைப்பாங்க. வந்து பேசினா நல்லா பேசுவாங்க. அந்த காதலுக்கு மரியாதை பண்ணதுக்கு அப்புறமா சொல்றேன். திருப்பி ஃபாசில் சார் கிட்ட இப்படி ஒரு அழைப்பு வருது. தமிழ்ல ஒரு ஒரு நாள் ஒரு கனவு ஒரு படம் பண்றோம்.
ஆமா,
அகைன் அதுல வந்து நடிக்கணும்னும் போது
அது முன்னாடி இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ அனிதி பிராவு, காதலுக்கு மரியாதை, அதுக்கப்புறம் ஹரிகிருஷ்ணன்ஸ் மூவி, மோகன்லால் சார், மம்முட்டி, ஆமா அவங்க சேர்ந்து அதுல ஷாமிலி கூட நடிச்சிருங்க.
மோகன்லால் சார் அண்ட் மம்முட்டி சார் சேர்ந்து பண்ண படம் அது. ஷாமிலியோட ஆமா.
ஸோ அப்போ அந்த அவங்க கொடுக்குற அந்த ஒரு ஸ்பேஸ், அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும் இல்லையா? அந்த அந்த நம்பிக்கையில தான் திருப்பி யாரடி நீ மோகினி, நான் +1 படிக்கும் போது தான் அந்த மூவில அவங்க கால் பண்ணாங்க. அதுவும் கேரளா விட்டு வெளியில எல்லாம் ஷூட்டிங் கிடையாது, எர்ணாகுளம் கொச்சின்ல தான் இருந்தேன். சரி, கொஞ்சம் பாட தெரிஞ்சவங்க இருக்கணும்.
ம்ஹ்ம். பட் அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நாள் ஒரு கனவு நீங்க பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஃபாசில் சார்.
அதான் ஒரு நாள் ஒரு கனவோட எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஒரு கனவு தான் யாரடி மோகினி அது அது 11th நீங்க அது பண்ணும்போதா நீங்க?
ஆமா. 11th
ஆனா அந்த சாங் அது காற்றில் வரும் கீதம்
ராஜா சார்.
ஏன்னா அகைன் ஒரு சொல்லுவாங்க ஒரு ஒரு காமெடி தமிழ்ல இருக்கு. இந்த இசை தெருவுல தெரியுது, திண்ணையில தெரியுது, எல்லாத்துலயுமே தெரியுதுன்னு சொல்ற மாரி, இப்ப அந்த heroine க்கு உள்ள வரும்போது அந்த வீடே அப்படி ஒரு இசை குடும்பம்னு வரும்போது, இன்ஃபாக்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. ம் ம். ஆமா ஆமா.
அழகா உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கும்.
ஆமா. ஆக்சுவலி அது வந்து ராஜா சாரோட மியூசிக்ல லெஜெண்ட்ஸ் தான் எல்லாருமே சிங் பண்ணி இருக்கிறது. ஹரிஹரன் சார், ஸ்ரேயா கோஷால், சாதனா சர்கம் அண்ட் பவதாரிணி மேம், அவங்க 4 பேரு சேர்ந்து பாடி இருக்கிற சாங்.
ஸ்ரேயா பாடியிருப்பாங்க. ஆமா.
ஸோ அதுவும் திருப்பி லக்
ஃபியூ லைன்ஸ் காற்றில் வரும் கீதம்.
ட்ரை பண்றேன். காற்றில் வரும் கீதமே என் கண்ணனே அறிவாயா, அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் அலை போல் மிதந்து காற்றில் வரும் கீதமே.
Thank you, thank you so much.
Thank you.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க எவ்வளோ வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க 2 பேரும் சேர்ந்து ஃபன்னா இந்த வீடியோ ஒண்ணு பண்ணுங்க இந்த சாங் பாடி.
ட்ரை பண்றேன் கண்டிப்பா.
இல்ல ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளீஸ். அந்த படத்த பார்த்து தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்ததா? யாரடி நீ மோகினி?
யாரடி நீ மோகினி வாய்ப்பு அந்த மாதிரி வரல. பாபு ஷாஹிர் ஃபாசிலங்களோட எல்லா மூவிஸும் வந்து ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அவர் தான். மலையாளத்துல சௌபின் ஷாஹிர் இருக்கு இல்லையா, அவங்களோட அப்பா.
ஆமாமாமா. ஓகே.
ஸோ சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரியும், அனியத்தி பிராவு அந்த மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. யாரடி நீ மோகினி ஃபிலிமோட அந்த ஆடிஷன் நடக்கிற டைம்ல இவங்களுக்கு கால் வந்துடுச்சு ஆர்கே ப்ரொடக்ஷன்ல இருந்து.
ஆஹா, ஆஹா.
யாராவது இந்த மாதிரி ஏஜில் இருக்கிறவங்க இருந்தா சொல்லிடுங்க, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தேவைப்படுது, அதனால இருந்தா சொல்லிடுங்க. ஸோ அவங்களுக்கு யோசிக்கும் போது என்னோட ஃபேஸு தான் வந்தேன்.
ஃபேஸ் ஞாபகம் வந்திருக்கும்.
ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ். ஸோ அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி நான் dhanush nayanthara movie, okay, so இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, ஆடிஷனுக்கு போக முடியாது. ஆச்சா, அப்பா அப்போவே சொன்னேன், அதெல்லாம் முடியாது, சென்னை எங்களுக்கே தெரியாது அந்த ஊரை பத்தி.
ஆ.
அங்க நாங்க போய் இது ஆஃபீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு ஆடிஷன், அவளுக்கு தமிழும் வராது எதுவும் தெரியாது. அப்போ அங்களே சொன்னாங்க, ப்ளீஸ் எப்படியாவது போயிடுங்க, அவங்க கால் பண்ணி எப்போ பார்த்தாலும் யாராவது இருக்கா இருக்காங்க. அப்படி நான் காலேஜ் விட்டு வரும்போது என்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, சென்னை போகணும்.
ம்.
சென்னையா, தமிழா?
ஆ.
ஃபர்ஸ்ட் என்ன கொஸ்டின், ஏன்னா எனக்கு தமிழ் தெரியாது.
ஆ, ஆ, ஆ.
மலையாளம்னா ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம், தமிழ் வரவே வராது. nayanthara நான் பண்ண மாட்டேன், அவங்க எல்லாம் பெரிய ஸ்டார், நான் எல்லாம் போக மாட்டேன். அப்புறம் எல்லாரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி வீட்டுல அப்பா அம்மா சித்தப்பா அவங்க எல்லாம் கூட பேசி, சரி நம்ம போய் சென்னை சில்க்ஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சம் அப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஷாப்பிங் எல்லாம் பண்ணி அப்படி வந்துடலாம்.
சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஆ.
சரி அந்த இன் பிட்வீன் நம்ம ஆடிஷன் கூட பண்ணிடலாம் அங்க, அப்படிதான் அங்க சொன்னேன்.
அந்த ஐடியால தான் வந்தது. ஆ. ஆடிஷனுக்கு
சரி ஓகே, நாங்க ட்ரெயினுக்கு தான் போனோம். போய் அங்க பார்த்தா இந்த மாதிரி என்னோட இந்த ஏஜ்ல நிறைய பொண்ணுங்க, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃபுல் மேக்கப் எல்லாம் போட்டு, நான் நார்மல் ஒரு ஏதோ ஒரு குர்தா மாதிரி போட்டு, ஏன்னா உள்ள கிடைக்க கூடாது. என்னோட மைண்ட்ல என்னன்னா வேண்டாம், ஓகே சென்னையை சுத்தி பார்க்கணும், அந்த கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், திரும்பி போகணும்.
சென்னை நம்ம சுத்தி பார்க்க வந்திருக்கோம். ஆ.
அப்போ கஸ்தூரி ராஜா சார் அவங்க தான் ஆடிஷனுக்கு இருந்த, ஜவஹர் இருந்தாங்க, பட் அதெல்லாம் எனக்கு அப்போ தெரியாது, இவங்க டைரக்டர் அவங்க கேமராமேன் அதெல்லாம் தெரியாது.
அவர் தான் டைரக்டர்ன்னு தெரியாது. ஆ.
ஸோ கஸ்தூரி ராஜா சார் சொன்ன, ஹாஃப் சாரி போட முடியுமா? நம்ம ஹாஃப் சாரி எல்லாம் ஓகே, ஒரு முழம் பூ சுத்தம் அதுவும் நான் ஓகே, வேற எதெல்லாம் முடியாது. சரி அப்படின்னா அங்க அவங்களோட ஆஃபீஸ் மாடியில ஒரு டெரஸ்ல கேமரா இருக்காங்க, அவங்க ஏதாவது ஒரு டயலாக் சொல்லிடுவாங்க, நீங்க அதே உங்களுக்கு என்ன எப்படி வருதோ அந்த மாதிரி பண்ணிடு.
ஆ. ஆ. ஆ.
ஓகே. லவ், அந்த லவ் சொல்ற மாதிரி ஏதோ I think I love you அந்த மாதிரி ஏதோ ஒரு 1 or 2 dialogues கொடுத்து நான் ஏதோ சொல்லி ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
Proposal scene. Ah.
அப்பா கிட்ட சொன்னேன், கிடைக்காது போயிடலாம்.
ஆ.
அப்புறம் அவங்க லஞ்ச் சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. லஞ்ச் நான் அப்போ நாங்க சொன்னேன், லஞ்ச் எல்லாம் தேவையில்லை, நாங்க கிளம்புறதுக்கு ட்ரெயின் டைம்.
நான் கிளம்புறோம். ஆ.
சரி கொஞ்சம் டைம் உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க, சார் வந்து சொல்லிடுவாங்க. சரி அப்படியே கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணா உள்ள கூப்பிட்டாங்க. அவங்க கஸ்தூரிராஜா சார் உள்ள கூப்பிட்டுட்டு, நீங்க செலக்ட் ஆயிருக்கு. மத்தவங்க எல்லாரும் அப்படி குதிக்கிற டைம்ல நான் அப்படியா
அப்படியா? இத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலையே.
டைம் எல்லாம் நாங்க சொல்றேன். இன்னொரு 1 மந்த்ல ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடும்.
ம்.
லொகேஷன் எல்லாமே நாங்க அரேஞ்ச் பண்ணிட்டு கூப்பிடுறேன்னு சொன்னேன். வித்தின் 1 மந்த் அங்கே தென்காசி ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அன்னைக்கே சொன்னேன், ஏதோ ஒரு சாங் இருக்கு. சாங் இருக்கா இல்லையா அதெல்லாம் எனக்கு விஷயமே கிடையாது. எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அப்ப அன்னைக்கு அதுதான் என்னோட மைண்ட்ல. அப்புறம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஃபினிஷ் ஆகுற டைம்ல அந்த சாங் ஜஸ்ட் ரிலீஸ் ஆகுறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் லாஸ்ட் தான் அந்த சாங்.
பாலக்காட்டு. ஆ. ஏன்னா தெலுங்குல கிடையாது இல்லையா அது?
2 டேஸ்ல ஃபினிஷ் பண்ணிட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி, ஒரு எக்ஸைட்மெண்ட், எப்படி நான் ஃப்ரேமில் இருக்கும். நான் மானிட்டர் எல்லாம் போய் பார்க்கறது இல்லை.
ஓ! பார்க்க மாட்டீங்களா எப்பவுமே?
டைரக்டர் ஓகேன்னு சொன்னா ஓகே ஓகே, ஒன் மோர்னா ஓகே. ஸோ அப்போ அதெல்லாம் தெரியாது.
ஏன் எதனால அது? ஆ ஓகே. இப்ப திருப்பி
நான் மேக்சிமம் சைலண்டா எங்கேயாவது ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒன்னும் லாங்குவேஜ் தெரியாது. அப்புறம் இவங்க எல்லாரும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், அதுல நான் எங்க போய் பேசுறது, யார்கிட்ட பேசுறது? பட் அந்த டைம்ல தான் இவங்க dhanush அண்ட் nayanthara அவங்க ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப கேர் பண்ணி அந்த ஒரு ஃபியர்.
அண்ட் nayanthara அவங்களுமே ஃப்ரம் கேரளா அப்படின்றனால உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அவங்களோட இன்னும் ஈஸியா கனெக்ட் ஆக முடிஞ்சுதா?
ஆக்சுவலி அவங்களுக்கு யாரும் நான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தெரியல. டைரக்டர் வந்து ரொம்ப பெரிய என்ன கூப்பிட்டுட்டு போய் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி, நான் சொன்னேன், என்ன இந்த சின்ன கேரக்டருக்கெல்லாம் இவ்வளோ பெருசா இன்ட்ரடியூஸ் பண்ண தேவை எதுக்கு அப்படின்னு எல்லாம் நான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன். மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கு.
ஓ! நடிக்கும்போது உங்களுக்கு அந்த அந்த ஃபீல் இல்ல.
எதுவுமே தெரியாது. நான் இந்த மூவி எல்லாம் பார்த்ததே இல்லை.
ஆஹா.
தெலுங்கு மூவி ரீமேக் அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
எவ்வளோ நம்ம வரப்போறோம்னு நமக்கு தெரியாது ஷூட் பண்ணும்போது. ஆனா இப்ப நீங்க சொல்றீங்களா ரொம்ப சைலண்டா தான் இருந்தேன் ஷூட்ல. ஏன்னா எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இருக்கு. இன்னும் நான் பெருசா பேச மாட்டேன் நீங்க சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பேசினா பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்னு. பட் அந்த கேரக்டர் அப்படியே கான்ட்ராஸ்ட் படத்துல. இல்லையா? பூஜா அது அது
எனக்கு எப்போதுமே டயலாக்ஸ் இருக்கிறது எனக்கு ரொம்ப டென்ஷன். அது மலையாளம் இருந்தாலும் தமிழா இருந்தாலும் தெலுங்குவா இருந்தாலும் எனக்கு டயலாகே பிடிக்காது.
அதிகமா இருந்தா புடிக்காது.
சைலண்டா இருந்தா வந்து பார்த்து சிரிச்சு அப்படியே போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆனா ரொம்ப
பட் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்ன சொல்லிடுவாங்க. எனக்கு டயலாக் இருந்தா தான் ரொம்ப கன்ஃபியூஷன். ஏன்னா நான் பேசும்போது மிஸ்டேக் வந்து அதை கட் பண்ணி திரும்பி ஒன் மோர் போறது, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாங்க. நான் மூலம் ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுமா அப்படின்ற ஒரு டென்ஷன் இன்னொரு பக்கத்துல இருக்கு.
ஆனா படத்துல பார்க்கும்போது அந்த மாரிலாம் எந்த ஒரு ஃபீலுமே, ஏன்னா நீங்க சொன்ன மாரி அந்த அந்த படம் பெரிய ஹிட். ஏன்னா ஃபேமிலி படம் எல்லாருக்கும் டிவில போட்டாலும் எல்லாரும் போற வந்தபோது பெரிய ஹிட் அது. இப்ப dhanush சாருக்கும் சரி, nayanthara மேடம்க்கும் சரி, அந்த படம் ஒரு பெரிய பிரேக் த்ரூ அவங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போனதுல.
பெரிய ஆமா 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 ஆமா.
அதுல ஒரு ஆட் ஆன் மாதிரி இந்த கேரக்டர்னா நீங்க புதுசு, ஏன்னா முன்னாடி உங்க சைல்டு ஆக்டரா படங்கள்ல பார்த்திருந்தா கூட ஒரு சின்ன ஸ்பேஸ்ல வருவாங்க செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா.
ம். ம். ஆமா ஆமா.
ரொம்ப அட்ராக்ஷன்ஸ் இருந்தது அந்த கேரக்டர் மேல எல்லாருக்குமே. இந்த பொண்ணு ஒரு துடுக்குத்தனமா இருக்கு, சுட்டியா இருக்கு, இப்படி பாக்குற
ஃபர்ஸ்ட் பாக்குற அந்த இப்படி டன் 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 அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் இருக்கும் இல்ல, ஒரு மாதிரி ஃபேமிலியே லூசா இருக்கிற மாதிரி அப்படின்னு ஒரு இல்ல.
<laughs>
அது எனக்கு மைண்டில் அந்த மாதிரி அப்போ இப்படி இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கணும், இப்படி பார்க்கணும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும், அந்த மாதிரி எதுவும் இல்லை. டைரக்டர் வந்து சொல்லிடுவாங்க, நீங்க இப்படி பண்ணிடுங்க, நான் பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
அந்த ப்ரொபோசல் சீன், கிணத்துல விழுறது எல்லாமே வந்து அங்க ஒரு மாரி பெரிய ஹிட் அது சீன்ஸ் எல்லாமே படத்துல இல்லையா?
ஆமா ஆமா, பெரிய ஹிட்.
அது அந்த சாங் வந்து எல்லாமே. ஏன்னா இங்க ஒரு 2 பேருக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும். nayantharaக்கு அவங்களுக்கும். இங்க இப்ப தங்கச்சி பார்த்தா இவர லவ் பண்றவன் லவ் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க ஒன் சைடுல.
உங்களுக்கு பொறாம வரும் பார்க்கும்போதெல்லாம் வந்துட்டு.
ஆமா
அந்த ஷாப்பிங் போறது எல்லாமே வந்து அந்த அந்த சீன்ஸ் எல்லாமே வொர்க் அவுட் ஆன சீன்ஸ் படத்துல.
ஆமா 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 ஆமா.
தமிழ்ல தான் அந்த சாங் இருக்கு. அந்த ஃபேமஸான ஒரு சாங் அது.
அது கூட எனக்கு அப்போ தெரியல,
அந்த பாட்டு நீங்க கேட்டது இல்ல அதுக்கு முன்னாடி? கேட்டது இல்ல.
கேட்டதே இல்லை. மூவி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஆஃபர் வர ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ உள்ள பேசி பேசி இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்கு, பண்றாங்க பண்றாங்க அப்படின்னு நானே தெரியாம ஒரு என்னோட தேர்ட் மூவி பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த சாங் ஷூட் ஃபைனலைஸ் பண்ணேன்.
பேசி ஓகே. நல்லா பண்றாங்க இவங்க. ஆ.
இந்த மூவி வேணும், செல்வராகவன் சாருக்கு ரொம்ப இதா இருக்கு இந்த மூவி, அந்த சாங், அந்த மூவில அந்த சாங் இருக்கணும் அப்படின்னு.
ம், ம், ம்.
ஸோ அந்த லொக்கேஷன்ல இருந்து என்ன நான் சென்னையில வந்து அப்போதான் இது வந்து black and white movie, Sivaji sir Padmini அம்மா பண்ணி இருக்கிறத நீங்க பாருங்க. அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஐயோ என்ன பண்ண போறேன் எனக்கு தெரியவே தெரியாது.
ஆ.
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ரூமில் அந்த வீடியோ எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பாருங்க அவங்களோட அந்த ஆக்ஷன்ஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் அது ஒரு மாதிரி இருக்கும், நீங்க பாருங்க அப்படின்னு.
எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே.
பட் 2 நைட்ல தான் அந்த ஷூட்.
2 நைட்ஸ்ல எடுத்த சாங்ன்னு சொன்னீங்க.
ஆமா
ஆஃப்டர் ரிலீஸ் அகைன் இந்த படத்துல ஏன்னா நீங்க உங்களுக்கு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல. இந்த படம் ஆடிஷனும் சும்மா சென்னை வந்து சுத்தி பார்க்கறதுக்கு வந்தது. பட் இந்த கேரக்டர் ஒரு பெரிய ஒரு ரீச் குடுத்தது ஆஃப்டர் ரிலீஸ்.
ஆமா ஆமா
இங்க தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வரவேற்பு உங்களுக்கு.
ஆமா கண்டிப்பா.
யார் இந்த பொண்ணு? யார் இந்த சரண்யா அப்படின்னு. ஐ மீன் உங்களோட காதலுக்கு மரியாதை ஒரு நாளுக்கு ஒண்ணு பார்க்காதவங்களுக்கு புது ஃபேஸா இருந்துச்சு.
ஆமா ஆமா கண்டிப்பா.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ரிசப்ஷன்?
ஆக்சுவலி நான் அலப்பியில தான் பார்த்தேன். காலேஜில் இருந்து என்னோட 2 ஃப்ரெண்ட்ஸ், அப்பா, நாங்க 4 பேர் தான் மூவி பார்க்கறதுக்கு தியேட்டருக்குள்ள போனா எல்லாருமே பாய்ஸா இருக்காங்க.
ஓகே.
நான் nayantharaவோட அவங்களோட ஒரு மூவி எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு க்ரௌட் பார்த்தா நாங்க மட்டும்தான் கேர்ள்ஸ் இருக்கு.
ஓ! அந்த
நானும் என்னோட 2 ஃப்ரெண்ட்ஸும், நாங்க 3 பேரும், அப்பா இருக்கு. எல்லாருமே இப்படி பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா போஸ்டர்ல எல்லாம் போட்டோ கிடையாது. எதுக்கு இவங்க மூவி பாக்குறதுக்கு வராங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். நானும் சரி பாப்போம் என்ன பண்ணிருக்குன்னு தெரியாது இல்ல எனக்கு. செகண்ட் ஹாஃப் வருது அதெல்லாம் தெரியாது.
ஆ.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரும், எப்போ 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 எப்போ. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தமிழ் தெரியாது. அப்போ இன்டர்வெல் முடிச்சாச்சு. அப்போ ஒரு ஃபீல் குட் மூவின்னு புரிஞ்சிடுச்சு. நான் அவங்களோட அந்த சாங் வரும்போது எல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஃபீல் இல்லை, எங்கேயோ பார்த்த மைக்.
கரெக்ட், கரெக்ட்.
ஆமா. ஸோ செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்துட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸும் கேட்டாங்க, நீ தானே நடிச்சிருக்குன்னு சொன்ன, எங்க இருக்கு?
<laughs> ஐயோ! இப்போ வரைக்கும் காணுமே.
<laughs> வரும் வரும் வரும். ஸோ அப்போ அந்த அக்ரஹாரம் அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ வரும். பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி அப்படி நல்லா இருக்கே.
இப்ப அந்த பேக்கிரவுண்ட்ஸ் டன் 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 கையில வச்சுட்டு இருக்கிறது.
அப்ப பார்த்தா என்னோட ரெண்டு பேரும் என்னோட பெஸ்டிஸ். என்ன சொல்றது, என்ன சொல், ஆனா புரியல.
ஆ.
உன்னோட டயலாக் என்ன, இங்க என்ன சொல்லிட்டு இருக்கு, அதெல்லாம் நான் சொன்னேன். அதுக்காக நாம இன்னொரு வாட்டி பார்ப்போம், இப்ப பேசாம மூவி பார்த்துட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ டப் பண்றதுக்கெல்லாம் நான் போல, ஸ்க்ரீன்ல எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, மானிட்டர் கூட நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது.
ம்.
ஸோ இவங்க கூட வரும்போது நமக்குள்ளே கொஞ்சம் கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, அக்செப்ட் பண்ணிடுமா.
Correct, correct, correct.
பார்த்தா பையன் பசங்க எல்லாம் விசில் எல்லாம் போடுறாங்க.
பசங்கெல்லாம் ஆ. ஓ! ஆ.
திரும்பி மூவி ஃபினிஷ் பண்ணி வெளியில வரும்போது நான் அப்படி
<laughs>
ஸோ அவங்களுக்கு அப்போதான் புரிஞ்சது என்ன இவங்க இங்க வர்றதுக்கு ரீசன் அப்படின்னு. ஸோ சில பேரெல்லாம் வந்து நல்லா இருக்கு அப்படி பசங்க எல்லாம் லைட்டா சைட் அடிக்கிறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ. <laughs>
அப்புறம்
அந்த இன்ஸ்டன்ட் ரெஸ்பான்ஸ் எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும்ல. இப்ப நம்ம பார்க்கிறோம். அதுவும் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அதுக்கப்புறம் நெறைய படங்கள் நீங்க பண்ணியிருந்தாலும், நம்மள யாருன்னே உள்ள போகும்போது நம்மள யாருன்னே தெரியாது யாருக்குமே.
ஆமா ஆமா.
ஏன்னா நெறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணிருக்க
எனக்கு ஆக்சுவலி இங்கே விட கால் தான் ஜாஸ்தி வந்தது.
ஓ!
தமிழ்நாடுல இருந்து கால் ஜாஸ்தினா பப்ளிக் கிடையாது, அவங்களுக்கு நம்பர் கிடைக்காது.
ஆ. கரெக்ட்.
பட் இண்டஸ்ட்ரியில இருந்து யாரெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
யார் ஞாபகம் இருக்கா? ஓ! அப்ப பேசினாங்க. ஓகே ஃபோன் பண்ணி. ஆ.
ஆமா, நல்லா பண்ணிருக்காங்க. ஸோ அது பார்த்து அதை ரெஃபர் பண்ணி தான் எனக்கு வெண்ணிலா கபடி குழுல அந்த heroine ஃபர்ஸ்ட் அந்த அது கூட நான் டினே பண்ணது.
சுசீந்திரன்.